எங்கள் பொண்ணு பையனும் எந்த ஸ்கூலில் படித்தாங்களோ அதே ஸ்கூலில் தான் என் பேர பசங்களும் படிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. எங்கள் பொண்ணு பையன் படிக்கும் போதெல்லாம் பஸ் வசதி இல்லை. ஆனால் இப்போ என் பேர பசங்க படிக்கும்போது எங்களுக்கு வந்து சென்னை மாநகராட்சி வந்து எங்களுக்கு வந்து கார்பரேட்டில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து பஸ் வசதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க, பஸ் வசதி இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பஸ் வசதி இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ எங்கள் பொழப்பை தேடி நாங்கள் போயிடுறோம். கூலி வேலைக்கு போகிறவங்க போயிடுறோம். எங்கள் பேர பசங்கள்லாம் காலையில் எழுந்திரிச்சு சாப்ப சா உணவு வந்து இங்கேயே காலையில் உணவு கொடுத்துட்றாங்க. வீட்டில் சமைக்க முடியாட்டி கூட நாங்கள் ஸ்கூலில் எங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. காலையில் கொடுக்குறாங்க, மத்தியானம் கொடுக்குறாங்க. எங்களை டி ஹெச்எம் டீச்சர்லேருந்து டி மற்ற டீச்சர்ஸ்லேருந்து எல்லாம் எங்களை நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. ஆயா எங்களுக்கு பஸ் வசதி இருக்குது. குழந்தைங்கள பஸ்ஸில் ஏற்றி விடுறதுலேருந்து இங்கே கொண்டாந்து ஸ்கூலில் மறுபடியும் கொண்டாந்து இறக்கி விட்றதுலேருந்து டீச்சர்ஸுகளும் சரி எல்லாருமே ரொம்ப அக்கறை எடுத்து பசங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. பசங்களுக்கு எந்த குறையும் இல்லை. பஸ் வசதி இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பேர பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்க நல்லபடியாக பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வந்துடுறாங்க. நாங்கள் பயப்பட தேவையில்லை.